அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி அனுகிரகம் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான முன்னெடுத்து தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் காண இருப்பது ஓம் சக்தி பராசக்தி அம்பகரத்தூர் காளியம்மன் அஷ்டபுஜ பத்திர காளியம்மன். எல்லாம் வல்ல அம்பாளோட நம்ம பூர்வீகத்தை பார்ப்போம். அதனால் அருள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் சனிபகவானோட திருத்தலமான திருநள்ளாறுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது அம்பகரத்தூர். அம்பகரத்தூர்னாலே காளியம்மன் தான். அதில் ஒரு பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த அம்மன் அந்த தலத்தில் அமைந்துள்ளது. அஷ்டபுஜ பத்திர காளியம்மன். இது வந்து பேரளம் வழியாகவும் வரலாம், அதுலேருந்து பக்கம்தான். பேரளத்து வழியாகவும் வரலாம், இங்கேருந்து காரைக்கால்லேருந்து அம்பகரத்தூர் போகலாம். ஓம் சக்தி பராசக்தி தலங்களில் இது முதன்மையாக கருதப்படும். இக்கோவில் வட இந்தியாவுக்கு அடுத்து இரண்டாவது காளியம்மன் தலமாக விளங்குகின்றது. அம்பர் மாகாளத்தில் அம்பன், அம்பாசுரன் என்ற இரண்டு அசுரர்கள் இருந்தார்கள். அவர்களை துன்படுத்தி வந்தனர், மக்களை துன்படுத்தி வந்தனர். அனைவரும் சிவபெருமானை நோக்கி வணங்கி இதுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடாதா என்று வேண்டிக் கொண்டனர். அப்போது அம்பிகையின் திருவருளால் அம்பராசுரனை அம்பன் கொன்றுவிட்டான். அம்பராசுரனை அம்பன் கொன்றான். பின்னர் அவன் தேவியிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்க உடனே காளியாக மாறி அம்பனை விரட்டுகிறான். ஓடிக்கொண்டிருக்கும்போது அந்த அசுரன் கிடாமங்கலம் என்ற ஊரில் எருமை கிடாவாக மாறுகிறான். அம்பகாரத்தில்தான் அவன் காளியால் சம்ஹாரம் செய்யப்படுகிறான். அரக்கனை சம்ஹாரம் செய்தவுடன் காளிக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டு இரண்டு அசுர முகமானது தலையில் ஒன்றும் காதில் ஒன்றும் தோன்றிவிடுகிறது. இதனால் எம்பெருமானிடம் சென்று முறையிடுகிறார் ஓம் சக்தி பராசக்தி. அவர் உபதேசித்தபடி அம்பகரத்தூரிலிருந்து திருமாகாளம் என்ற தனது திருக்கரங்களால் சிவலிங்கம் பிடித்து வைத்து பூஜை செய்து தோஷ நிவர்த்தி பெறுகிறார். திருமாக்காலங்கிறது பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது. அது பூந்தோட்டம் வழியாகவும் வரலாம். பெரிய சிவ ஆலயம் இருக்குது. அதுவும் மிகச்சிறந்த சிறப்பு வாய்ந்த சக்தி ஓம் சக்தி பராசக்தி சிவலிங்கம் உள்ள பெரிய ஒரு கோயில். அதை பற்றியெல்லாம் நம்ம முழுமையாக தெரியல. போனால் நம்ம வந்து அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது இருக்குது. நானும் போயிட்டு வந்திருக்கேன்.
அதாவது விவரம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த திருக்கோயில் போக முடியும். அது எங்கன்னா நம்ம பூந்தோட்டத்துலேருந்து காரைக்கால் நோக்கி வர சாலையில் ஒரு 5 கிலோமீட்டரில் இருக்குது திருமாக்காளம். ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் திருவிழா நடக்கும். மகிஷாசுரன் சம்ஹார நினைவு வைபவம் மிகவும் முக்கியமானதாக நிகழ்த்தப்படும். ஏராளமான பக்தர்கள் பல ஊர்களிலிருந்து இருந்து திரண்டு வருவார்கள். கருவறையில் காளியம்மன் வடதிசை நோக்கி காட்சி தருகிறார். நீண்ட பற்கள், கோபமுகம், வலக்கரங்கள், நான்கில் சூலம், கத்தி, உடுக்கை, கிளி, இடங்காரகன், நான்கில் பாசம், கேடயம், மணி, கபாலம் ஏந்தியுள்ளார். வலப்பாதத்தை மடித்து இடப்பாதத்தை அம்பரன் மீது ஒன்று திரிசூலம் கொண்டு அவனை மார்பை பிளப்பது போன்ற கோலத்தில் அமர்ந்து காட்சி தருகிறார். பத்திரகாளியம்மனுக்கு 18 மீட்டர் அளவில் எப்பொழுதும் வெள்ளை துணி அணிவிப்பது இத்தலத்தின் சிறப்பாகும். இத்துணியை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்துகின்றனர். கோர்ட்டு பிரச்சனை உள்ளவங்க, எதிரிகளின் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் இங்கே வந்து வேண்டிக் கொள்பவர்கள், ஏவல், பில்லி, சூனியம் இதனால் பாதிக்கப்பட்டவங்க அனைவருக்கும் இந்த தலம் வந்து பரிகார ஸ்தலமாக அமையுது. இன்னொன்று, அம்பாள்கிட்ட வந்து இந்த ஓம் சக்தி பராசக்தி அம்பாள்கிட்ட வர்றது சின்ன விஷயம் கிடையாது. பல தடைகள் ஏற்படும். ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்தவர். நினச்ச மாத்திரத்தில் உடனே கிளம்பி வர முடியாது. அம்பாளோட அழுக்கிறம் இருந்தால் தான் கிளம்பி வர முடியும். இது வந்து சில பேர் சொல்லிக்கிட்டோம், இந்த கோவிலுக்கு வர்றதுன்னா வந்து அம்பாளோட அருள் வேணும், சிவலிங்கத்தோட லிங்கத்தோட அருள் வேணும், அவரோட அருள் வேணும். ஆனால் சில தெய்வங்களோட சக்திகள் வந்து கொஞ்சம் விமரிசையாகவே சொல்லப்படுது. இங்கே செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். இங்கே வந்து தங்குறது புதன்கிழமை தங்கி வியாழக்கிழமை சாமி கும்பிட்டு போவாங்க. இங்கே தங்கல் வந்து ராத்தங்கள் செம கூட்டமாக இருக்கும். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, சுற்றி விட்ட கிராம மக்கள், சுற்றி உள்ள ஊரில் உள்ளவங்க எல்லாருமே வந்து தங்கிட்டு போவாங்க. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இதெல்லாம் வந்து அம்மனுக்கு உகந்த நாட்கள். இங்கே ஒரு தனி சிறப்பு என்னென்னா, நம்பி வந்தவங்களுக்கு நிச்சயம் கை கொடுப்பார். அதில் எந்தவித எல்லளவும் சந்தேகம் கிடையாது. இந்த நில சம்பந்தமாக உள்ள பிரச்சனைகள் அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். இன்னொன்று கோர்ட்டு, கான்ட்ராக்டு, இதேமாரி சில சில பிரச்சனை இருக்குது. ஏன்னா அனுபவ ரீதியாக சொல்கிறேன். நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து அருளை பெறுங்க.
அதான் சொல்கிறேன், நேண்டிக்கிட்டால் நிச்சயம் நடக்கும். குழந்தை வரமும் கிடைக்கும். அவள் அருளாலே அவள் தாள் வணங்கி. இதில் கொஞ்சம் ஏன்னா நம்மளை சுற்றி ஏகப்பட்ட கண் திருஷ்டி இருக்கும். அந்த கண் திருஷ்டி, எதிரிகளால் தொல்லை, சுற்றி உள்ள பிரச்சனைகள், தொழில் அபிவிருத்தி எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பு வாய்ந்த அம்மன். பர்டிகுலராக ஒன்றில் சிவன் இப்போ திருநள்ளாறு வரீங்க, இப்படியே பாருங்க, இப்படியே கண்டிப்பாக அம்பகரத்தூர் காளியை வணங்கிட்டு போங்க. ஓம் சக்தி பராசக்தியோட அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். அதான் சொல்கிறேன், வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இதுக்காக மெனக்கெட்டு சில பேர் வருவாங்க. வந்தாலும் சரி, தங்கள் மாதிரி வாங்க. வந்து இருந்து கோவில்னு வந்தாலே ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 2 மணி நேரம்னாச்சும் இருக்கணும். சும்மா வந்துட்டு டட டடன்னு பறந்து போகாதீங்க. அதனால் ஒரு பலனும் இல்லை. அங்கே இருந்து அம்பாளோட அருள் பெறுங்க. எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, இதே திருநள்ளாறு சனீஸ்வர பகவானாக இருந்தாலும் சரி, அங்கேயே வந்து ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கொஞ்சம் வெயிட் பண்ணி போங்க. ஏன்னா பிரகாரத்தில் அவ்வளோ இடம் இருக்குது. என்ன பொறுமையாக போகிறது? திருக்கோயில்னு பார்க்குறதுக்கு இறைவனுக்காக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்க கூடாது. ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்கன்னா உடனே வரணும். மேலே இல்லாமல் இறைவனோட அருளும் இறைவியோட அருளும் நிச்சயம் பெறணும். உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதமும் அம்பாளோட ஆசீர்வாதமும் ஈஸ்வரனோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. பல சிறப்பு வாய்ந்த ஆலயங்களில் இது ஒன்று. இதை பற்றி சொன்ன எனக்கு இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். காணொலியை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.